மட்டனில் தக்கடி செஞ்சு பார்த்துருப்பீங்க. பரங்கி பழம் வச்சு டேஸ்டியான தக்கடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து பாதி பழுத்த பரங்கி பழம் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் அரை பழமாக தான் இருக்குது. நீங்கள் நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தட்டி வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து அரிசி எடுத்து பொரி அரிசியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக சோம்பு, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சிட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சைடில் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ கொழுக்கட்டைக்கு மாவில் அரிசி மாவில் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணியிருக்கேன். வெது வெதுங்கிற தண்ணியில் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இட்லி பாட்டில் வந்து தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அந்த பரங்கி பழத்தில் ஆட் பண்ணணும். நீங்கள் ஸ்டீம் பண்ணாமல் கூட ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும் கொழுக்கட்டையை. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடர், சுகர், தேங்காய் பூ சேர்த்து இறக்குனீங்கன்னா சூப்பரான தக்கடி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.